பொதுக்காலம் 20-ம் வார சனிக்கிழமை. உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 23, இறை திருவசனங்கள் 1-12. உலகின் ஆக பெரிய போதை புகழ் மயக்கும் பாதை. புகழால் புகைந்த மாந்தர்கள் புயலாய் மறைந்து போனார்கள். அதிகாரத்தால் ஆடாதே, விதையாகு. ஆணவத்தால் உடையாதே, நீராகு. தற்புகழ்ச்சி அடையாதே, செடியாகு. புகழாரம் தேடாதே, பூவாகு. பூவை தேடி வண்டு வரும், பூவாசம் அதை கொண்டு தரும். அங்கியின் நீண்ட குஞ்சங்களுக்கும், விருந்துகளில் சிறந்த இடத்திற்கும், தொழுகை கூட இருக்கைக்கும், சந்தை வெளி வணக்கத்திற்கும் ரபி எனப்படவும் உன்னை இழக்காதே. புகழை பெற்று சாவதை விட செத்து பெறுவதே புண்ணியமா.